நாடக நடிகர் செந்தில் அப்படின்ற அவருடைய அக்கௌண்ட்ல இருந்து ஒரு 15,000 ரூபாய், அதாவது ஹேக் பண்ணி அவர்கிட்ட இருந்தே வாங்கியிருக்காங்க. அது எப்படி நடக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நம்மளும் அவேர்னஸ் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அது புரியுறது கிடையாது. ஒருத்தருடைய வாட்ஸ்அப்பை இன்னொருத்தர் எப்படி ஈஸியாக ஹேக் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று மெயில் அக்கௌண்ட்டு, அதனுடைய பாஸ்வேர்டு. நீங்கள் பொதுவாக ஒரு மெயில் அக்கௌண்ட்டு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அதை எக்காரணம் கொண்டு வேறு யார்ட்டையும் சொல்லக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, நம்மளுடைய மொபைல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மொபைலை எக்காரணம் கொண்டும் அடுத்த ஆள்கிட்ட கொடுக்கக்கூடாது. என்ன பண்ணுவாங்கன்னா, சார் ஒரு 5 மினிட்ஸ் சார் எமர்ஜென்சி, ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு தரேன் அப்படின்னு கேட்பாங்க. நீங்களும் மொபைலை கொடுக்குறீங்கல்ல, மொபைல் வாங்கின உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணாங்கன்னா வாட்ஸ்அப்பில் மேலே இருக்க அந்த 3 டாட் சாதாரணமாக தெரிகிற மாதிரி இருக்கலாம். இந்த 3 டாட் என்னென்ன வேலை பார்க்குன்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த டாட்குள்ளே போனீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா லிங்க்டு டிவைஸ்னு ஒன்று இருக்கும். இந்த லிங்க்டு டிவைஸ் கொடுத்த உடனே ஒரு பார் கோடு ஓப்பன் ஆகும். ஸ்கேன் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பார் கோடு ஓப்பன் ஆகும். இந்த பார் கோடை இன்னொரு மொபைலில் ஸ்கேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் உங்கள் மொபைலில் இருக்க எல்லா ஃபுல் வாட்ஸ்அப் சாட்டிங்கும் அவங்களுக்கு போயிடும். நீங்கள் இங்கே என்னென்ன சாட் பண்ணுறீங்களோ அது ஃபுல்லாக அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ யார்கிட்ட நீங்கள் நெருக்கமாக பேசுகிறீங்க, யார் நீங்கள் பணம் கேட்டால் உடனே கொடுக்க தயாராக இருக்காங்க, இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள், அதாவது அசந்த நேரம், நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப நேரம் வாட்ஸ்அப்பே ஓப்பன் பண்ணலை, ஃபேஸ்புக் வரல, எதுவுமே வரல அப்படின்னா அந்த டைமிங்கில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் சம்மந்தப்பட்ட ஆளுகளுக்கு ஒரு மெசேஜ், எமர்ஜென்சி பணம் அனுப்பி விடுங்கன்னு அவங்களும் பணத்தை சென்ட் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி நடந்த ஒரு ஸ்கேம் தான் ஒரு செந்தில் சாருக்கு நடந்திருக்கு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 ரூபாய். ஸோ மொபைலில் இருக்க எந்த ஒரு அப்ளிகேஷனையும் மொபைல் யூஸிங்கில் இருக்கும்போது அடுத்த ஆள்கிட்ட கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. மொபைலை ஒரு டைம் ஸ்கேன் பண்ணிட்டாங்கன்னா இதுக்குள்ளே இருக்க எல்லா டேட்டாஸும் அவங்களுக்கும் போகும். நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுற வீடியோஸ், ஃபோட்டோஸ் இதெல்லாம் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவருக்கு வெறும் 15,000 போயிடுச்சு. இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி ஏமாற போகிறாங்கன்னு தெரியல. ஸோ உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இருந்து ஃபேஸ்புக்கில் இருந்து எல்லாத்தையுமே ரொம்ப சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். யாராவது மொபைல் கேட்டாங்க அப்படின்னா கொடுக்காதீங்க, தயவு செய்து கொடுக்காதீங்க. 1000 பழக்கமாக இருந்தாலும் மொபைல் கொடுக்குறீங்கன்னா பார்த்து கையில் கொடுத்துட்டு திருப்பி வாங்கிருங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் விட்டீங்கன்னா போதும், உள்ள இருக்க எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், சார்ஜ் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, எந்த இடத்துலையும் போய் ஈஸியாக மாட்டி சார்ஜ் போடாதீங்க.
சார்ஜரோட இருந்த பிளக் பாயிண்டில் நீங்கள் மாட்டினீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சார்ஜர் மாட்டுறதை வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்துலேருந்து அவுட்புட் எடுத்திருப்போம். நீங்கள் இங்கே மாட்டின உடனே அங்கே உங்களுடைய டேட்டாஸ்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த விஷயத்துலையும் நிறையா பேரோட டேட்டாஸ்லாம் போயிருச்சு அப்படின்னாலுமே அதுவும் அவங்களுக்கு லாஸ் தான். ஸோ பணம், பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈஸியாக அழிக்கிறாங்கன்றது ஒரே ஒரு காரணம் இந்த மொபைல் தான். மொபைலில் இருக்க எந்த ஒரு விஷயத்தையும் எங்கேயுமே எந்த ஒரு இடத்துலையுமே சர்வீஸ் சென்டரில் முதற்கொண்டு மொபைல் கொடுக்குறீங்கன்னா மொபைலை லாக் பண்ணி கொடுத்துருங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் லாக்கை ஓப்பன் பண்ணி நீங்களே செக் பண்ணி எடுத்து வந்துருங்க. நம்பிக்கையின் பேரில் மொபைலை ஓப்பன் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுக்குறது, அவங்கக்கிட்ட உங்களுடைய மொபைல் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி காமிக்கிறது, இல்லை அவங்கள ஓப்பன் பண்ணி செக் பண்ண சொல்கிறது, அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் பணம் போச்சு அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுடைய உடைமைகளை நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். வாட்ஸ்அப்பில் இப்படி தான் ஹேக் பண்ணுறாங்க. சிம்பிள், இந்த 3 புள்ளியை ஓப்பன் பண்ணீங்கன்னா உள்ளே இருக்க பார்கோடை ஸ்கேன் பண்ணால் டோட்டல் பேக்கப்பும் அடுத்த மொபைலுக்கு வந்துடும். அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் செய்கிறத எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ கண்காணிப்பாக இருங்க, உங்களை நீங்களே கவனிச்சுக்கிட்டே இருங்க.